மனிதன் வந்து வாழ்க்கை ஒரு முறை தான் வாழ போறான். அது தெரியாமையே ஓடிட்டு இருக்கான். நம்ம இன்னும் ஆயிரம் வருஷம் இருக்கிற மாதிரியும், நம்ம தான் இந்த உலகத்தையே கட்டி காக்கிற மாதிரியும், நம்ம தான் சொத்து சுகம்லாம் சம்பாரிச்சு பெரிய ஆளா இருக்கிறோம்னு நினைக்கிறோம். பெரிய ஆளா இருக்கோம்னு நினைக்கிறோம். இவன் எங்கேருந்து வந்தான், இவன் எப்படி வந்தான், எதுக்கு இருக்கிறான், எதுக்கு வந்து போனான், நம்ம வேலை செஞ்சோமா கரெக்டா இல்லையா, அதெல்லாம் சிந்திக்கிறதுக்கான நேரம் அந்த காலம் அதெல்லாம் கிடையாது. அதனால தான் கஷ்டப்படுறான். அதனால தான் நே- நேர்மைக்கு புறம்பா எவன் நடக்கிறானோ அவன் வந்து துன்பங்கள் தன் வயதான காலத்துல கண்டிப்பா அனுபவிப்பான். இப்படிதான் நடக்குது இந்த பூமி. நல்லவனுக்கு வந்து இந்த பூமியில வ- வந்து இடம் கிடையாது, கெட்டவர்களுக்கு தான் இருக்கு. அது அவனுக்கு தப்பு சொல்ல முடியாது. அது தேவை, அவனை பேராசை அவனை ஓட வைக்குது. அதனால குற்றம் சொல்ல முடியாது. அதனால அவங்க வேலையை அவங்க கடமையை கரெக்டா செய்யும். உங்க மனசாட்சிக்கு எந்த துரோகம் இல்லாம நீங்க வாழ்ந்துருங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆத்ம பிரவேசம் நல்லா இருக்கும். யாருக்குமே நீங்க எந்த துன்பம் நடத்த பண்ணாதீங்க. உதவி பண்ணாலும் உபத்திரம் பண்ணாம இருங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில உங்களை செம்மைப்படுத்தும்.